சின்னமனூர் அருகே எரசக்கநாயக்கனூர் பகுதியில் கோடைக்காய் கல்லா மாங்காய் அறுவடை செய்யப்பட்டு வருகிறது. தேனி மாவட்டம் சின்னமனூர் சுற்றியுள்ள பகுதியில் மாங்காய் விளைச்சல் பரவலாக இருந்து வருகிறது. அதனைத் தொடர்ந்து தற்போது அறுவடை செய்யப்பட்டு வருகிறது. எரசக்கநாயக்கனூர் பகுதியிலும் மாங்காய் விளைச்சல் சற்று குறைவாகவே இருக்கும் தருவாயில் ஆடி மாதம் பூ பூத்து கோடையில் கோடக்காய் எடுத்து கார்த்திகை மார்கழி காய் எடுப்பும் தை மாதம் மாம்பழம் எடுக்கும் நிலையில் பூ பூத்து சிறிது நாட்களேயே பூ அழுகிய நிலையிலும் பூச்சி கடித்தும் காய் வைக்க விடாமல் தடுத்து விடுகின்றன. இதை சமாளிக்க விவசாயிகள் மருந்து தெளித்தும் உரம் போட்ட பின் மரத்தில் மாம்பழம் பறிக்கும் போது கூலி கூட கிடைக்கவில்லை, போதிய விலையும் கிடைப்பதில்லை என தெரிவிக்கின்றனர். அதனைத் தொடர்ந்து மா விவசாயிகளுக்கு மானியம் இருந்தும் போதுமானதாக இல்லாத நிலையில் மானிய தொகையை அதிகப்படுத்தி விவசாயிகளின் கவலையை போக்க தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
மாவட்டத்தை சேர்ந்தவர், மா விவசாயம் பண்ணுறேன் நான். தேனி மாவட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு 500 பேருக்கு மேலே நாங்கள் எங்கள் ஊர்லேருந்து தேனி, கம்பம், போடி இந்த ஏரியாவில் வந்து மா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கேன். இந்த காலம் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து இப்போ பயிர் வந்து பயிர்காலம் வந்து கோடை கால பயிர். அது வந்து எங்களுக்கு மழையில் ஏகப்பட்ட சேதமாகியும் எங்களுக்கு கூலிகள் கட்டுப்படி ஆகாமல் நல்ல உரிய விலை கிடைக்காம நாங்கள் கொஞ்சம் சிரமம், மா விவசாயிகள்லாம் சிரமப்பட்டுருக்கேன். எங்களுக்கு உரிய தமிழக அரசானது எங்களுக்கு உரிய உதவி பண்ணியும் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுத்தும் மா விவசாயிகளை ஊக்குவிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.